நம்ம சேனலாக பார்க்குற வரைக்கும் வணக்கம் நண்பர்களே. சிவாஜி சார் நடிப்பில் வெளியான புதிய பறவை திரைப்படத்தை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படம் எந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த வெற்றி படம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த படம் என்னுடைய ஒரு ஃபேவரட் படமாக வந்து இருக்குது. இந்த படம் வந்து இந்த அளவுக்கு பேசப்படக்கூடியதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, படத்துடைய லாஸ்ட் வரக்கூடிய கிளைமேக்ஸ் காட்சி தான். அந்த ஒரு காட்சியில் சிவாஜியோடைய நடிப்பும் மற்ற கதாபாத்திரங்களோட நடிப்பும் அப்படிங்கிறது வந்து மொத்தமாக இப்போ நீங்கள் வந்து 2.5 மணி நேரமாக அந்த படத்தை ஃபுல்லாக பார்த்தாலுமே அந்த ஒரு 15 நிமிஷம் கிளைமேக்ஸ் சீனே படத்துடைய ஒரு முக்கிய ஒரு இடமா வந்து இருக்கும். அந்த சீனுக்காகவே அந்த படத்தை வந்து நம்ம 2-3 டைம் கூட பார்க்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட கிளைமேக்ஸ் சீன் முதல்ல வேற மாதிரி மாற்றி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? அதுக்கப்புறமா அந்த படத்துக்கு வசனம் எழுதிய வசனகர்த்தா ஆரூர் தாஸ் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி சிவாஜி சாரை திரும்ப வந்து நடிக்க வச்சிருக்காரு. ஒருவேளை அவங்க வந்து அந்த சேஞ்சஸ் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி பண்ணியிருந்த மாதிரி தான் படம் வந்து அவுட்புட் வந்து வந்திருக்கும். ஆனால் அந்த ஒரு கிளைமேக்ஸ் சீனில் வந்து ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தை பற்றி நம்ம கொஞ்சம் வந்து பேசலாம், அதுக்கடுத்து நம்ம பார்க்கலாம். இந்த படம் வந்து 1964 வெளிவந்துச்சு. இந்த படத்தை இயக்கியவர் தாத்தா மிராசி. இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து ஜோடியா சவுகார் ஜானகியும் சரோஜா தேவியும் நடிச்சிருந்தாங்க. அதுக்கடுத்து M R Radha, Nagesh, Manorama, V K Ramasamy அப்படின்னு சொல்லி இப்படியாப்பட்ட முக்கிய நட்சத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு தந்தையாக இந்த படத்துடைய டைரக்டரான தாத்தா மிராசியே நடிச்சிருந்தார். இந்த படம் வந்து ஒரிஜினல் தமிழ் ஃபிலிம் கிடையாது, ஷேஷ் ஆன் கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வங்காள படத்துடைய ரீமேக் தான். இந்த படத்தில் வந்து சவுகார் ஜானகியுடைய கதாபாத்திரம் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது நவநாகரிகமான ஒரு பெண் கதாபாத்திரத்தில் சவுகார் ஜானகி வந்து நடிச்சிருப்பாங்க. தாத்தா மிராசிக்கு வந்து இந்த கேரக்டரில் இவங்களை நடிக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே தயக்கமாக வந்து இருந்திருக்கு. ஏன்னா தப்பாயிருமோ அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. ஆனால் சவுகார் ஜானகியை வச்சு மொத மொத ஷூட் பண்ணது என்ன அப்படின்னா பார்த்த ஞாபகம் இல்லையோ பாடல் தான். ஸோ அந்த பாடலில் அவங்களுடைய ஆக்டிங்கை பார்த்துட்டு ஓகே இந்த கேரக்டருக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க, எந்த தப்புமே நடக்காது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கதாபாத்திரத்தில் வந்து நடிக்க வச்சிருக்காரு. சரி ஓகே, இப்போ வந்து கிளைமேக்ஸ் காட்சிக்கு வந்து வரலாம். ஸோ இந்த காட்சியை வந்து நானுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 டைம் பார்த்துருப்பேன். அதில் சிவாஜி சாரோட ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஆக்டிங்கை எக்ஸ்ட்ரீமாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போன ஒரு ஷார்ட்டை வந்து நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் இந்த ஒரு ஷார்ட்டை வந்து பாருங்கள். தமிழ் சினிமாவில் ஒட்டுமொத்த எமோஷன்ஸையுமே இந்த அளவுக்கு முகத்தில் காட்டி அந்த ஒரு கேரக்டரை மாறி நடித்தது வந்து சிவாஜி சார் மட்டுமா தான் வந்து இருக்கும். நீங்கள் வந்து நடிக்கணும்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அந்த ஒரு நடிப்பு வந்து வராது.
அப்போது சிவாஜி சார் நடித்தா மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ரியாலிட்டியாக வந்து இருக்குது. உண்மையிலேயே இந்த ஒரு ஷாட்டை எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்து காட்டினேன். இந்த சீன் வந்து ஒரே நாளில் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஷூட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா டேக் ஓகே பேக்கப் அப்படின்னு சொல்லி வந்து டைரக்டர் வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் படத்துடைய வசனகர்த்தா ஆரூர்தாஸுக்கு வந்து மனசு வந்து கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு. அவருக்கு வந்து எதுவுமே வந்து நிறைவாக வந்து படலை. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த சீனில் சிவாஜி சார் இன்னும் ஒரு சில வசனங்களை பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து நினச்சிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்படி நினச்சிட்டு சிவாஜி சார்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு போலீஸ் அதிகாரி அப்படிங்கிறத மறந்து அந்த ஒரு பெண் உங்களுடைய காலடியில் வந்து விழுந்து கதறுதாங்க. ஆனால் நீங்கள் கண்டுகொள்ளாமல் போய்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதுலேருந்து என்ன புரியுது? அந்த பெண்ணுடைய அழுகையை கூட நீங்கள் நடிப்பாக தான் நினச்சிட்டு இருக்கீங்க. இப்படி வந்து இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி வந்து ஆரூர்தாஸ் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சீன் ஃபர்ஸ்ட் எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, சரோஜா தேவி சிவாஜி சாருடைய காலில் விழுந்ததுக்கு அப்புறமா சிவாஜி சார் கோவப்பட்டே போகிற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து சீன் வந்து எழுதப்பட்டிருக்கு. இது இப்படி வேணாம் அப்படின்னு சொல்லி மாற்றி தான் சிவாஜி சார் போவதுக்கு முன்னாடி ரெண்டு வசனத்தை வந்து பேச வச்சிருப்பாங்க.
பெண்மையே நீ வாழ்க, உள்ளமே உனக்கு என் நன்றி.
இப்போ இதை நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்ட வசனம் வந்து சிவாஜி சார் படத்தை தான் நடித்து முடிச்சுட்டு வெளியே போனதுக்கப்புறமா திரும்ப அவரை கூப்பிட்டு அந்த சீனில் அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே வர வச்சு அதுக்கப்புறம் திரும்ப தான் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் படத்தில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது, நல்லா தான் வந்து இருக்கும். ஸோ இந்த படத்தை பார்த்த எம்ஜிஆர் கிளைமாக்ஸ் காட்சி இருக்குது பாருங்கள், இந்த லாஸ்ட் அவரோட கிளைமாக்ஸ் காட்சி, இது வந்து இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரூர்தாஸ் சொல்லியிருக்காரு. ஸோ ஆரூர்தாஸ் வந்து எம்ஜிஆருடைய காலில் விழுந்து வணங்கியிருக்காரு. சரி, ஓகே, இப்போ இந்த ஒரு படத்தை பற்றியும் சிவாஜி சாருடைய நடிப்பை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.